வாழ்வையும் தெள்ளத் தெளிவாக எடுத்து காட்டுகிற சங்க இலக்கியங்கள் என்று சொல்லக்கூடிய எட்டு தொகை பத்து பாட்டு நூல்கள். இந்த எட்டு நூல்களிலே அகவாழ்வை சொல்லுகிற நூல்கள் என்று சொன்னால் குறுந்தொகை, அகநானூறு, நற்றிணை, இப்படி சொல்லுகின்ற முறையிலே ஐங்குறுநூறு என்று சொல்லக்கூடிய ஐந்து நூல்கள் அகவாழ்வை சொல்லுகின்றன. பதிற்று பத்தும் புறநானூறும் புறவாழ்வை சொல்லுகின்றன. அகவாழ்வையும் புறவாழ்வையும் சொல்லக்கூடியது எது என்று சொன்னால் அது பரிபாடல். அப்ப அகவாழ்வு என்று என்னால் புறவாழ்வு என்றால் என்ன? அகவாழ்வு என்று சொன்னால் உள்ளத்து உணர்வினாலே நுகர்வது அகம். உள்ளத்து உணர்வினாலே நுகர்வது என்று சொன்னால் அது பிறருக்கு புலப்படுத்த முடியாது. ஆனால் வெளிப்படையாக புலப்படுத்தக்கூடியது எது என்று சொன்னால் அதுதான் ஒருவனுடைய கல்வி, வீரம், புகழ் என்று சொல்லக்கூடியது. ஆகவே அது புறவாழ்வு. அகவாழ்வு என்று சொல்லுகிற பொழுது உள்ளத்து உண்மையே. ஆகவே உள்ளத்துக்குள்ளே உணர்வுகின்ற நுகர் யாரினாலும் புலப்படுத்த முடியாதது என்று சொன்னால் தலைவன் தலைவியினுடைய அன்பு வாழ்க்கை. அதை சொல்லுகிற பொழுது நான் சங்க இலக்கியத்திலே இருந்து அகவாழ்வை சொல்கிற நூல் ஒன்றை சொல்லுகிற பொழுது குறுந்தொகையிலே சொல்லுகிறான், தண்ணீர் நம்முடைய உலக வாழ்க்கைக்கு எப்படி இன்றியமையாததோ, தண்ணீர் நம்முடைய உலக உயிர் வாழ்க்கைக்கு எப்படி இன்றியமையாதோ அதே போலத்தான் ஆகவே தலைவன் தலைவியினுடைய அன்பு நெஞ்சம் ஆகவே ஒன்றாக இருக்க வேண்டும். நீரின்றி அமையாது உலகம் தாம் இன்றியமையா தன்னை எந்தருளி என்று குறுந்தொகை ஆசிரியன் எடுத்து.